ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட முன்னாடி பார்த்து பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம பாருங்க. வாங்க நம்ம கதைக்குள்ள போலாம்.
ஹலோ ராணி அம்மாவா?
ஆ ஆமா, நான் தான் ராணி பேசுறேன். சொல்லுங்க சம்பந்தி.
ஏம்மா ராணி அம்மா, உங்க மருமகன் இங்க வந்திருந்தான் பாத்துக்கிடுங்க.
என் மருமகனா? யார சொல்றிய?
அதாம்மா உங்க புருஷனோட தங்கச்சி பையன் இருக்கான்ல, அவன் தான் வந்திருந்தான்.
என்னது, Ajay அங்க வந்தானோ?
ஓ, அவன் பேர் அஜயா, அவன் தான்மா.
எதுக்கு வந்தா, என்ன சொன்னா?
உங்க மகளுக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலையா, என் மகனையும் பிடிக்கலையா, அதனால இந்த நிச்சயத்தை உடனே நிறுத்துங்க அப்படின்னு சொல்றான். என் மகனுக்கு ஜெனிய கல்யாணம் பண்ணி வைக்க கூடாதுன்னு சொல்றான்.
ஜெனிக்கு உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு இவன் யாரு?
அதை நீங்க அவன்கிட்ட தாம்மா கேட்கணும். உங்க பொண்ணு தான் பிடிக்கலன்னு சொன்னாலாம் எங்ககிட்ட கேக்குறிய? இந்த மாதிரி எல்லாம் கொலப்படியா இருந்தா இந்த கல்யாணம் வேண்டாம். உங்க மகளுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இருக்கா இல்லையா முதல்ல அதை போய் கேளுங்க. இப்படி கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சா என் மகன் கூட அவ எத்தனை நாளைக்கு வாழ்வா?
அங்க யாரெல்லாம் வந்தா? Ajay மட்டும் தான் வந்தானோ?
Ajay கூட அங்க வளர்த்தியா ஒரு பிள்ளை இருந்தால என்கிட்ட கூட ஒரே கேள்வியா கேட்டுட்டு இருந்தா பாருங்க, அந்த பிள்ளைய வந்தா.
ஓஹோ, அவங்க ரெண்டு பேரும் அங்கதான் வந்தாவளோ?
ஓ, உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சுதான் நடக்குதோ? உங்க மகளுக்கு இந்த கல்யாணம் பிடிக்காம இருக்கிறது உண்மைதானோ? அப்ப இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்க ராணிமா. உங்க பொண்ணுகிட்ட எல்லாத்தையும் கேட்டு எடுத்து இந்த கல்யாணம் பிடிச்சிருந்தா மட்டும் பண்ணி வைங்க.
நான் எல்லாம் கேட்டு தான் இந்த கல்யாணத்தை முடிவு பண்ணியிருக்கேன். அவ எல்லாம் பொறாம பிடிச்சிட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்திடணும்னு பார்க்காவ. நீங்க அதெல்லாம் நம்பாதங்க. உங்களுக்கு ஏன் மேல நம்பிக்கை இருக்கா இல்லையா?
உங்க மேல நம்பிக்கை இருக்குமா? உங்க பொண்ணு மேல நம்பிக்கை இல்லையே. ஜெனி தானே வேண்டான்னு சொன்னான்னு சொல்லியாவ. அப்படி இருக்கும்போது இந்த நிச்சயத்தை எப்படி பண்ண முடியும்? என் மகனுக்கு 1000 இடத்துல பொண்ணு கிடைக்கும், உங்களை விட வசதியா.
என்ன சம்பந்தி, என்ன நினைச்சிட்டு இருக்கிய? யாரோ வந்து சொன்னதுக்கு என் பிள்ளைய சந்தேகப்படுறீங்களோ? உங்க பையனுக்கு மட்டும் தான் பெரிய இடத்துல பொண்ணு கிடைக்க, எங்களுக்கெல்லாம் கிடைக்காதுன்னு நினைக்கிறீங்களோ? இதெல்லாம் என்ன பேச்சு? உங்க பேச்சே சரியில்லையே.
என்ன ராணிமா, எதுக்கு என்கிட்ட கோவப்படுறிய? உங்க குடும்பத்துல இருந்தானே அந்த பையன் வந்து சொல்லியா உங்க பொண்ணுக்கு இஷ்டம் இல்லைன்னு. நான் எப்படி நம்பாம இருக்க முடியும்?
இப்ப நீங்க என்னதான் சொல்ல வரீங்க?
எங்களுக்கு உண்மை தெரிஞ்சாகணுமா. உங்க பொண்ணை சொல்ல சொல்லுங்க, அப்பதான் இந்த நிச்சயம் நடக்கும்.
என்ன சம்பந்தி, நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையோ? என் பொண்ணுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னனால தான் நான் நிச்சயம் பண்ணணுங்க முடிவுக்கே வந்தேன். இப்ப ஜெனி வந்து உங்க நேர்ல சொன்னாதான் நீங்க நம்புவீங்கன்னா அந்த கல்யாணமே வேண்டாம்.
இங்க பாருங்க ராணியம்மா, திடீர்னு இப்படி எல்லாம் சொல்லாதீங்க. உங்க மக கிட்ட ஒரு வார்த்தை கேளுங்க. ஜெனிக்கு பிடிச்சிருந்தா இந்த கல்யாணத்தை பண்ணுவோம், இல்லைன்னா வேண்டாம்.
நான் இவ்வளவு தூரம் சொல்லி உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா இப்போதைக்கு இந்த நிச்சயதார்த்தம் நடக்க வேண்டாம்.
ஏன் ராணிமா இப்படி எல்லாம் பேசுறிய? உங்க மேல நம்பிக்கை இல்லாமலையா? இருந்தாலும் உங்க குடும்பத்து பையன் வந்து இங்க சொன்னா பத்தியெல்லாம், அதனாலதான் என்னால நம்ப முடியல. உங்க மகளுக்கு ஒரு வேளை பிடிக்காம இருக்குமோன்னு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு, கொஞ்சம் கேட்டு பாருங்க. கேட்டுட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அதுக்கப்புறம் இதை பத்தி பேசிக்கிடுவோம்.
நான் கேட்கணும் அவசியமே இல்லை. என் மகளுக்கு பிடிச்சதுனால தான் நிச்சயமே முடிவு பண்ணியிருக்கு. நீங்க பேசி பார்த்தா உங்க மகனுக்கு தான் ஏதோ இஷ்டம் இல்லாத மாதிரி இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிச்சயம் பண்ணுங்க, எல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. உங்க முடிவை தான் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன்.
சரி, நான் பிறகு ஃபோன் பண்ணிய, நீங்களும் உங்க மக கிட்ட கேளுங்க. நான் போனை வைக்கிறேன்.
என்னப்பா என்ன சொல்லியாவ?
அந்த பொண்ணுக்கு உன்னைய பிடிச்சிருக்கான்ல, இவன் தான் நடுவுல வந்து ஏதோ பிரச்சனை பண்றான் போல இருக்கு. அந்த அம்மா நல்லா ஸ்ட்ராங்கா தான் பேசுது.
அப்படியா? அப்ப நம்ம ஞாயிற்றுக்கிழமை நிச்சயம் பண்ண போவோம்.
சரி சரி.
என்ன இவ என்னைய பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கா? போன்ல என்ன சொன்னான்னு தெரியல. இருந்தாலும் ராணிக்கா போன்ல யாருக்கா ரொம்ப கோவமா பேசின மாதிரி இருந்து? கோவமா தான் பேசினேன். உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? ஏன்க்கா இது அப்படி கேக்குறிய? அந்த குழந்தை அந்த அஜயும் அங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிருக்காவ. நீ இங்க வந்துட்டாவளா அங்க வந்துட்டாவளான்னு தினமும் இங்க வந்து நிறைய நடக்கி எதுக்கு? உன்னை நான் என்ன சொன்னேன்? அவ என்ன திட்டம் முடியாம எல்லாத்தையும் எனக்கு வந்து சொல்லுன்னு சொன்னானா இல்லையா? நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ இதுதான் பாத்துட்டு வந்து சொல்லி லட்சணமா? இக்கா என்னக்கா நடந்துச்சு? ஏக்கா நீங்க என் மேல இப்படி கோவப்படுறீங்க? அதான் சொல்றேனே, நீ பண்ற பூரா எல்லாம் தப்பா தான் இருக்கு. இங்க வருவாவ இங்க வருவாவ, நீ நேத்த வந்தா இன்னைக்கு வந்தா இங்க வரல என்ன? அங்க இருந்து இதுல வரதுக்கு ஒரு தெருவு தாண்டி வரதுக்கு பைக் எடுத்துட்டு போறான்னு சொல்லும் போதே நான் சந்தேகப்பட்டேன். அவ இப்ப எங்க போயிருக்கா தெரியுமா? மாப்பிள்ளையோட அப்பாட்ட போய் எல்லாத்தையும் சொல்லி குழப்பி விட்டுருக்காவ. ஜெனிக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு சொன்னாவலாம். அந்த ஆள் நிச்சயத்தை நிறுத்திடலாமான்னு கேக்குறான். நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்கா? நீ இதான் பார்த்துட்டு கேட்டுட்டு வந்து சொல்லி அழகோ. எக்கா அவிய என்கிட்ட சொன்னது இதுதான்க்கா சொன்னவ இங்க வரேனே. அங்க எப்படி போனான்னு எனக்கு தெரியலக்கா. நேர்ல வந்து எல்லாத்தையும் சொல்லித்தான் போகலாம். நீ தான் கவனமா ஒட்டு கேட்கணும். அவிய பேசும்போது என்ன பேசியாவே என்ன செய்யாவன்னு நீ ரொம்ப கவனமா கவனிக்கணும். அவைய சொன்னாவலாம் இவ வந்து கேட்டுட்டு இங்க வந்து நின்னாலாம். போ, என்னையாவது ஒழுங்கா வந்து கேட்டு வந்து சொல்லு. ராணிக்கா நீங்க வருத்தப்படாதீங்க ராணிக்கா. நான் என்னை அவிய என்ன திட்டம் முடியாதுன்னு நான் மறைஞ்சிருந்தே கேட்டு உங்களுக்கு வந்து சொல்லியேக்கா. என்னை அவிய எங்க போறேன்னு என்கிட்ட எது சொன்னாலும் நான் நம்ப மாட்டேக்கா. என்னை மட்டும் சந்தேகப்பட்டுறாதுங்கக்கா. அது நீ வந்து என்ன சொல்லியதை பொறுத்தா நடந்துக்கிறத பொறுத்தா தான் இருக்கு. உண்மை இல்லாத விஷயத்த வந்து என்ன சொன்னான்னு வச்சுக்க, இந்த வீட்டு பக்கம் வர விட மாட்டேன் உன்னைய. என்கிட்ட நீ சரியா சொல்லியிருந்தீங்கன்னா நான் எப்படியாவது அங்க போக விடாம தடுத்திருப்பேன்ல. இப்ப பத்தியா சம்மந்தி வீட்டுக்காரங்க முன்னாடி எனக்கு தான் இப்ப அசிங்கமா போச்சு. நீ போ. என்ன பீச்சு பேசியா? நீசமடைவா நீசமடைவா. இந்த குழந்தை மூதேவியால வந்தது அக்கா அக்கான்னு என் கழுத்தை அறுத்துட்டா. இனி நான் அவ சொல்லியே நம்புவனும்? இனி எதை சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். இனி அவ பாப்பா நான் யாரு நீ? அவனுக்கு அந்த குழந்தைக்கு இருக்கு இன்னைக்கு.
எக்கு அந்த ஆள் இந்த கல்யாணத்தை நிறுத்துவானா இல்லையாக்கா?
அவர் நிறுத்தாட்டி என்ன Ajay, நம்ம எப்படியாவது நிறுத்துவோம் இதை.
அவ்வளவுக்குள்ள சொல்லி ஒண்ணுமே கேட்க மாட்டேங்க இருக்கா அவரு.
பாத்துக்கலாம் Ajay, கவலைப்படாத.
ஏ நெட்டச்சி, நீ எங்க போனா?
அக்கா கோமா இருக்கீங்களோ என் மேல?
நீ எதுக்கு என்கிட்ட இப்படி பொய் சொல்லிட்டு போனா?
எக்கா என்னக்கா சொல்றிய? நான் உங்ககிட்ட பொய் சொன்னேனா?
ஆமா, நீ பொய் தான் சொன்னா.
ஐயோ எக்கா என்னையும் அப்படி சொல்லாதங்க அக்கா, நான் பொய்லாம் சொல்லலக்கா உங்ககிட்ட.
நீ என்கிட்ட என்ன சொன்னா? ஜெனியை தூக்க போறேன்னு தானே சொன்னா. நீ இப்ப எந்த அளவு பயணம் போயிட்டு வந்தா?
ஐயோ அக்கா, நாங்க ஜெனியை தூக்கதாக்கா போனோம்.
நீ அங்க போவேல.
என்னக்கா எப்படி சொல்றிய? நீங்க வீட்டுல தானே இருந்தீங்க, உங்களுக்கு எப்படி தெரியும்?
நீ தான் ஜெனியை தூக்கிட்டு வரல, அதனால தான் கேக்கேன். நீ ஜெனியை தூக்காம எங்க போனா?
எக்கா நான் ஜெனியை தூக்கதாக்கா நாங்க ரெண்டு பேரும் போனோம். அங்க அவிய அம்மா இருந்தாவ பத்துக்கிடுங்க, அதனால வந்துட்டோம்.
நீ அவன் வீடு வரைக்கும் போனியாக்கோ?
ஆமாக்கா, நாங்க அவிய வீட்டு வரைக்கும் போனோம்க்கா. ஜெனி தான் ஃபோன் பண்ணி எங்க அம்மா இருக்காவன்னு சொன்னா பத்துக்கிடுங்க. அதனால தான் இன்னைக்கு தூக்க முடியாம திரும்பி வந்துட்டோம்க்கா.
இதுக்கு இவ்வளவு தூரம் போயிட்டு வரதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமா? இவ்வளவு நேரம் நீ எங்க பயணம் போயிட்டு வந்த அதை சொல்லு முதல்ல.
நாங்க சும்மா பேசிட்டு நின்னுட்டு வந்தோக்கா கொஞ்ச நேரம் அதுல நின்னு.
நீ மாப்பிள்ளை வீட்டுக்கு போனியாம்ல? எனக்கு எல்லாம் தெரியும்,
என்னக்கா சொல்றியே, உங்களுக்கு எப்படி தெரியும்?
எல்லாம் தெரியும் எனக்கு. நீங்க ரெண்டு பேரும் என்ன பிளான் போட்டாலும் எனக்கு சொல்லணும்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? என்கிட்ட சொல்லாம நீ பிளான் போட்டு எப்படி போலாங்க? தாத்தாக்கு என்ன மரியாதை இருக்கு?
ஏக்கா ஜெனி வராதுங்கன்னு சொன்னோடனே நாங்க அப்படியே போய்கிட்டு இருந்தோமா வண்டியில. போற வழியில அந்த மாப்பிள்ளையோட அப்பாவை பார்த்தோம் பாத்துக்கிடுங்க. பார்த்த உடனே சரி அவர்கிட்ட போய் பேசிட்டு வரலாமேன்ட்டு போனோமா.
அவர் ரொம்ப ஏடா கூடமா பேசினா இருக்கா. அதனால நாங்களும் அவர்கிட்ட கொஞ்சம் கோவமா பேசிட்டு வந்துட்டோம்.
என்ன பேசினா அப்படி?
எக்கா உங்களுக்கு எப்படிக்கா தெரியும் இதெல்லாம்?
நீ அங்கதான் பேர் பண்ண நடந்து மெதுவா வந்தேன். அங்கதான் அந்த ராணிக்கு அந்த மாப்பிள்ளையோட அப்பா போன் போட்டு திட்டிருக்காராம். அவ என்ன பிடிச்சி ஏசியா?
டோப்பா மண்டை போட்டு கொடுக்க போயிட்டு என்ன மாதிரி நடிக்கா? நீ நடிச்சுட்டே கிட்ட டோப்பா மண்டை, நானும் நடிச்சுட்டே இருக்கேன். அப்படியாக்கா, நீங்க அங்க எங்களை தேடிட்டு வந்தீங்களோ? நான் உங்களை பார்க்கவே இல்லையே, நீங்க வீட்டுல இருப்பீன்னு நினைச்சிட்டுலாம் நாங்க அப்படியே போனோம் வண்டியில.
அதுக்கப்புறம் என்ன சொன்னார் மாப்பிள்ளைக்கு அப்பா?
ஏக்கா அவர் வந்து ரொம்ப கோவப்படியார் பார்த்துக்கிடுங்க. கல்யாணத்தை நாங்க நடத்தியே தீர்வேன்னு சொல்லியா இருக்கா. நீ உன்னையால முடிஞ்சதை பாரு, எங்களுக்கு எங்க அக்கா இருக்காவ சரோஜாக்கா, அவிய பாத்துக்கிடுவான்னு சொல்லிட்டு வந்தோக்கா.
என்னது என்ன சொல்லிட்டு வந்தியா?
ஆமாக்கா, அந்த கல்யாணத்தை நிறுத்தணுங்கிறது நம்மளோட பிளான் தானே, அதுக்கு தான் சொல்லிட்டு வந்தேன். அந்த மாப்பிள்ளைக்கு அப்ப என்ன பெரிய இவனாக்கா? நான் அந்த ராணிகிட்டே சொல்லுவேன்க்கா கல்யாணத்தை நிறுத்துவேன். நீ இதுக்கெல்லாம் பிளான் போட்டது நீங்க தான், கண்டிப்பா சொல்லுவேன்க்கா. நீங்களே சொல்லுங்க, நான் சொன்னது சரிதானே?
என்ன எதுக்கு சொல்லியா நீ?
ஏக்கா என்னக்கா இப்படி சொல்லிட்டீங்க நீங்க? தாத்தாக்கா, நம்ம தாத்தா எது செஞ்சாலும் நம்ம சேர்ந்து தானே செய்யணும்னு சொல்லியிருக்காரு. பிறகு எப்படிக்கா உங்களுக்கும் அந்த மரியாதை கிடைக்கணும்ல, அதனாலதாக்கா உங்க பேரையும் சொன்னேன். ராணிகிட்டே அப்படியே சொல்லியேனே.
வேண்டாம் வேண்டாம், என் பேர்லாம் சொல்ல வேண்டாம்.
நீங்க பெருந்தன்மையோட இருக்கியக்கா, ஆனாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையை நாங்க மட்டும் எடுத்துக்கிட முடியாது பத்தியலா, அதனாலதான் சொல்லணுங்க.
நல்லா இருக்கே.
வேண்டாம் வேண்டாம் குழந்தை, அப்படிலாம் சொல்லிடாதம்மா. தாத்தா சொன்ன என்ன, உங்களுக்கு அந்த மரியாதை கிடைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷம் பத்துக்க. நீ யாரு? என் தங்கச்சி, அவன் அஜய் பையன் என்னோட மகன் மாதிரி. அதனால உங்களுக்கு மரியாதை கிடைச்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் பாத்துக்க.
ஏக்கா அப்படியா?
ஆமாமா
ஏக்கா எவ்வளவு பெரிய மனசுக்கா உங்களுக்கு, இதை புரிஞ்சுக்கிடாம இத்தனை நாளா இருந்துட்டேனேக்கா.
ஆமாமா, நீ யாரு? என் தங்கச்சி மாதிரி. சரி சரி, என்ன எது பேசினாலும் என்கிட்ட சொல்லணும் என்ன?
கண்டிப்பாக்கா, உங்ககிட்ட சொல்லாம நான் எதையுமே செய்ய மாட்டேன்.
என்ன மாதிரி நடிக்க நெட்ட குரங்கு, எது செஞ்சாலும் என்கிட்ட சொல்லித்தான் செய்வாளாம். மரியாதை எனக்கு கிடைக்கணுமா? என்ன மாதிரி பிளான் போட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிருக்கா? இனி முழு நேரமா இவ மேலதான் ஏன் கண் வைப்பேனா? என்ன செய்யானி பார்க்கதான் என்னோட முழு வேலையே. செல்போனையும் வீட்டையும் வாங்காம விட மாட்டேன்.
Ajay பாத்தியால டோப்பா மட்டும் அங்க போயிருக்கா உங்க அத்தை வீட்டுக்கு பத்தி வைக்க போயிருக்கா பத்துக்க. ராணி வறுத்தெடுத்துருப்பான்னு நினைக்கேன். அந்த கோவத்துலதான் என்னைய வந்து ஏசிட்டு போறா Ajay.
ஆமாக்கா, ஏசியதோட மட்டும் இல்லாம நடிச்சிட்டு போறாக்கா அந்த அக்கா. இந்த கல்யாணத்தை நிறுத்துவாங்களா என்னன்னு தெரியலையே.
ஏ Ajay, அந்த மாப்பிள்ளைக்கு அப்பா உங்க அத்தைக்கு போன் பண்ணிருக்காரு போல. எப்படியும் இதுக்கு ஒரு தீர்வு வரும் Ajay, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
சரிக்கா. பூமாரி, இந்த லட்டு ரொம்ப ருசியா இருக்குல்ல? ஆமா கனி, ரொம்ப இனிப்பா இருக்கு. பாட்டிக்கு மட்டும்தான் இப்படி இனிப்பா லட்டு செய்ய தெரியும் கனி. ஆமா, பாட்டி எப்பவுமே இனிப்பா தான் லட்டு செய்வாவ. இன்னைக்கு முழுக்க உட்கார்ந்து தின்னுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு கனி. ஏ லட்டு குட்டீஸ், எனக்கு லட்டை பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு அஸ்வினி? எனக்கு உங்க ரெண்டு பேர் முகம் தான் ஞாபகத்துக்கு வருது பாத்துக்க. உருண்டை லட்டு மாதிரி இருக்கிய.
அப்படியா அஸ்வினி? ஆமா ஆமா, லட்டு பதிலா உங்க மண்டைய கடிச்சாலும் கடிச்சிருவேன் ஒரு நாள். ஐயையோ அஸ்வினி, லட்டு தான் இனிக்கும், எங்க மண்டைய கடிச்சா இனிக்காது பாத்துக்க. பூமாரி, அப்படிலாம் இல்ல, உங்க ரெண்டு பேர்த்தையும் நினைச்சாலே எனக்கு இனிக்க தான் செய்யுது. அஸ்வினி உன் கூட எப்ப பார்த்தாலும் காமெடி தான் போ. ஆமா பூமாரி, லட்டு சாப்பிடு அஸ்வினி.
குழந்தை குழந்தை.
யோ என்னையா ரகசியமா கூப்பிடுற எதுக்கு?
குழந்தை, இந்த லட்டை பார்க்கும்போது உன் நினப்பாவே இருக்கு குழந்தை.
யோ என்னையாச்சு பென்சிலு? நான் என்ன உருண்டையாவா இருக்கேன்? இத்தனை பேர் முன்னாடி ஆயா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா?
அவியலுக்கெல்லாம் கேட்காது குழந்தை, நீ தான் லட்டு மாதிரியே இனிப்பா இருக்க.
யாரு? நானு இனிப்பா இருக்கேன்.
ஆமா குழந்தை.
யோ காரமா இருக்கையா, பச்சை மிளகா மாதிரி கடிச்சாலும் கடிச்சு போடும் பாத்துக்க.
ஐயோ வேண்டாமா, நான் லட்டே சாப்பிடி.
தின்னு தொலையா.
சரி, லட்டுக்கும் இவளுக்கும் வித்தியாசம் தெரியாம அலையாதையா இவன்? கொஞ்சம் கூட ரசனையே கிடையாது உங்களுக்கு. காஞ்ச மிளகாய்க்கு சட்டை போட்டு விட்ட மாதிரி இருக்கா அவ? லட்டு மாதிரி இருக்காளா? லட்டு மாதிரி. பயண லட்டை ஒரு நாள் இவன் பார்த்ததில்ல தின்னதில்லையோ? அந்த பயண லட்டு என்ன இவ்வளவு மாதிரியா இருக்கு? கண்ணுக்குள்ள இவனுக்கு என்ன இருக்கோ தெரியல. சரி, இந்த கன்றாவியெல்லாம் நம்ம பார்க்க கூடாது. நம்ம பாட்டுக்கு நம்ம முன்னாடி இருக்க லட்டை திம்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ரஜி பாப்பா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். Bye friends.